அனைவருக்கும் வணக்கம்மா. நம்ம இன்றைக்கி ஒரு நல்ல பதிவு தான் பார்க்க போகிறோம். நாளைய தினம் புரட்டாசி மாதத்தில் வரக்கூடிய முதல் சனிக்கிழமை இல்லைங்களா? அதனால் பெருமாளுக்கு நம்ம எப்படியெல்லாம் தளிகை போடணும், துளசி மாலை வைக்கணும் அப்படிங்கிறத பற்றி தான் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம முதல் சனிக்கிழமை நம்ம வந்து மாவிளக்கு போட்டு, உங்களால் வீட்டில் இருக்கிறவங்களா இருந்தால் மாவிளக்கு போட்டு முதல் சனிக்கிழமையே போட்டுருங்க. மாவிளக்கில் நம்ம விளக்கு போட்டு நம்மளுடைய வேண்டுதலை பெருமாள்கிட்ட வச்சோம் அப்படின்னா நமக்கு என்ன வேண்டுதல் இருந்தாலும் நடக்குங்க. அது போக துளசி மாலை வந்து கண்டிப்பாக எல்லார் வீட்லேயும் போய் கிடைக்கும். அப்படி இல்லைன்னா கடையிலையும் கிடைக்கும். நாளைக்கு அவசியம் பெருமாள் படத்துக்கும் மகாலட்சுமி படத்துக்கும் துளசி மாலை போடுங்க. அதோட மல்லிகைப்பூ கிடைச்சாலும் மல்லிகைப்பூவும் போடுங்க. அது போக நீங்கள் என்ன வகை கலர் சாதம்னாலும் செஞ்சுக்கலாம். உங்களால் கலர் சாதம் செய்ய முடிஞ்சால் செய்யுங்க. அப்படி இல்லைன்னா கண்டிப்பாக பானகம் வச்சுருங்க. அப்படி இல்லைன்னா சர்க்கரை பொங்கல் வச்சுருங்க. சர்க்கரை பொங்கல் வச்சுட்டு துளசி மாலை வந்து நம்ம பெருமாளுக்கு சாத்திட்டு மாவிளக்கு முதல் சனிக்கிழமை நம்ம வந்து பெருமாளுக்கு வச்சு கும்பிட்றது அப்படிங்கிறது நல்ல பலனை கொடுக்கும். அது போக நம்ம படத்துக்கு, சுவாமி படத்துக்கு முன்னாடி வச்சுருக்க தண்ணியில் வந்து கொஞ்சம் துளசி போட்டுக்கோங்க, பச்சை கற்பூரம் கொஞ்சம் போட்டுக்கோங்க. அது போக கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போட்டுக்கோங்க. அதை வந்து படைச்சி முடிச்சுட்டு அதை வந்து பிரசாதமாக நம்ம வீட்டில் இருக்கவங்க எல்லாருமே கொஞ்சம் கொஞ்சம் குடிச்சிக்கலாங்க. இது மாதிரி முதல் சனிக்கிழமை எளிமையான பரிகாரமாக உங்களால் செய்ய முடிஞ்சு அன்றைய தினம் பெருமாளை நம்ம வழிபட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேண்டுதல் எதுவாக இருந்தாலும் கண்டிப்பாக நடக்குங்க. அதுவும் பெருமாளுக்கு முதல்ல வர சனிக்கிழமை அப்படிங்கும்போது நல்ல ஒரு விசேஷ நாள். நம்ம வந்து முதல்ல வந்து பெருமாளை வழிபட்டு நம்ம வீட்டுக்கு அழைச்சிட்டு மூ அதாவது மூணு வாரம், மொத்தம் நாலு வாரம், அந்த மூன்று வாரமும் நம்ம வந்து மீதியை வந்து ஒவ்வொரு வாரமும் ஒரு ஒரு மாதிரி வழிபட்டுக்கிட்டே வந்தோம் அப்படின்னா நம்ம எவ்வளோ பெரிய கஷ்டத்தில் இருந்தாலும் அது நீங்கிருங்க. அது போக இன்னொன்று செய்யணுங்க. அதாவது ஒவ்வொரு வாரமும் செய்ய தேவையில்லை. ஒரு மஞ்சள் துணி எடுத்துக்கோங்க. அப்படி மஞ்சள் துணி கிடைக்கலன்னா வெள்ளை துணி எடுத்துக்கோங்க. வெள்ளை துணியில் ஒன்பது ஒரு ரூபா நாணயங்கள் ஒரே மாதிரி இருக்க மாதிரி பார்த்துக்கோங்க. அந்த ஒன்பது நாணயங்களையும் வெங்கடாஜலபதி படம் இருந்துச்சுன்னா அவங்களுக்கு முன்னாடி வச்சுக்கோங்க. அப்படி இல்லைன்னா மகாலட்சுமி படம் எல்லார் வீட்லேயும் இருக்கும். அந்த படத்துக்கு முன்னாடி அந்த மஞ்சள் துணியை எடுத்துக்கோங்க. மஞ்சள் துணியில், மஞ்சள் துணி இல்லைன்னா வெள்ளை துணியில் மஞ்சள் நனைச்சி வச்சுக்கோங்க. அந்த மஞ்சள் துணியை வந்து சாமி படத்துக்கு முன்னாடி வச்சுட்டு அந்த ஒன்பது நாணயங்களையும் ஒன் அதில் வச்சு உங்களுடைய வேண்டுதல் என்ன அப்படிங்கிறத வேண்டிக்கிட்டு மாவிளக்கு போட்டு என்னுடைய வேண்டுதலை அடுத்த வருடத்துக்குள்ளே நிறைவேற்றணும், நான் இதை வந்து உன்னுடைய உண்டியலில் காணிக்கையாக செலுத்துகிறேன் அப்படின்னு சொல்லி மனதார பெருமாள்கிட்ட வேண்டிக்கிட்டு ஒவ்வொரு வாரமும் நீங்கள் விளக்கேற்றும் போதும் அதற்கும் வந்து தீப தூபம் சாம்பிராணி எல்லாமே காட்டிட்டு ஒரு மூட்டையாக முடிச்சு போட்டு அப்படியே வெங்கடாஜல ப படத்துக்கு முன்னாடியோ அல்லது மகாலட்சுமி படத்துக்கு முன்னாடியோ வச்சுருங்க. உங்களுடைய வேண்டுதல் இந்த நான்கு வாரத்துக்குள்ளே சில பேருக்கு சீக்கிரமாக பழிச்சிடும் வேண்டுதல், சில பேருக்கு கொஞ்சம் நாள் கழித்து பழிக்கும். எதுவாக இருந்தாலும் உங்களுக்கு அடுத்த வருடத்துக்குள்ளே உங்களுடைய வேண்டுதல் நிச்சயம் நிறைவேறும். நம்பிக்கையோடு செஞ்சு பாருங்கள், உங்களுக்கு நல்லதே நடக்கும். பெருமாள் நல்ல வழியவே காட்டிடுவார். நாளைய தினத்தை மறந்துடாதீங்க. எல்லோரும் வாழ்க வளமுடன்.